நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷனர்களுக்கு 3,750 ரூபாய் ஓய்வூதிய உயர்வு சற்று முன் வெளியான 3 புதிய தகவல். எதன் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு 3,750 ரூபாய் ஓய்வூதியம் உயர்வு ஏற்படும், எவ்வாறு இது கணக்கீடு செய்யப்படுகிறது, எதன் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது, குறிப்பாக இந்த மாற்றத்தின் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் இந்த கூடுதல் பென்ஷன் உயர்வை பெறுவார்கள் என்பது பற்றியும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்களை செய்யப்படும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எத்தனை சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் DA மற்றும் DR உயர்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படும். இந்த உயர்வு அதிகரித்த செலவுகளை சமாளிக்க ஓரளவு நிவாரணமாக அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அகவிலைப்படி அறிவிப்பு அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு AICPI குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இதனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவருவதில் தாமதம் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் அகவிலைப்படி திருத்தம் செய்யப்படுகிறது. இது AICPI தரவுகளில் காணப்படும் வாழ்க்கை செலவை பிரதிபலிக்கிறது. ஜனவரி முதல் ஜூன் மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் காலத்திற்கான AICPI புள்ளி விவரங்களை மதிப்பாய்வு செய்த பிறகு DAவில் திருத்தங்களை அரசு அறிவிக்கும். 16 அக்டோபர் 2024 அன்று மத்திய அமைச்சரவை DAவை 3% உயர்த்தி 53% உயர்த்த முடிவு செய்தது. 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிதி நிவாரணம் வழங்கியுள்ளது. அதற்கு முன்பு மார்ச் மாதத்தில் 4% உயர்வு அறிவிக்கப்பட்டது. இது 2024 ஜனவரியில் 50% அதிகரிக்கும். மத்திய பொதுத்துறை ஊழியர்களுக்கு DAவில் சிறிய வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அடிப்படை கொள்கை ஒன்றுதான். தற்போதைய AICPI போக்குகளை பின்பற்றி 2025 ஜனவரியில் DA மேலும் 3% அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபரில் 2024ஆம் ஆண்டு AICPI 144.5 எட்டும். அகவிலைப்படி DA 56% இருக்கலாம். இது மேலும் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நிதி ஆதாயங்களை கொண்டு வர முடியும். எடுத்துக்காட்டாக குறைந்தபட்ச சம்பளம் 18,000 ரூபாய் பெறும் ஊழியர்களுக்கு ரூபாய் 540 உயர்வு கிடைக்கும். மேலும் அதிகபட்சமாக 2,50,000 சம்பளம் உள்ளவர்களுக்கு கூடுதலாக 7,500 ரூபாய் பெறுவார்கள். அத்துடன் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். பென்ஷன் அடிப்படையில் ரூபாய் 270 இருந்து 3,750 ரூபாயாக அதிகரிக்கலாம்.
அதேபோல் 8வது ஊதியக்குழு அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை தற்போது ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் அகவிலைப்படி உயர்வின் மாற்றத்தின் மூலமாக 8வது ஊதியக்குழுவில் இருக்கக்கூடிய சம்பள திருத்தங்களில் கூடுதல் அதிகரிப்பு, சம்பளம் பெறக்கூடியவர்கள், பென்ஷன் பெறக்கூடியவர்களுக்கு கூடுதல் சம்பளம் மற்றும் பென்ஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது 2025ஆம் ஆண்டு அகவிலைப்படி உயர்வு மற்றும் 8வது ஊதியக்குழு நடைமுறை பற்றி அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில் கூடுதல் சம்பளம் மற்றும் கூடுதல் பென்ஷன் கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்களை கமெண்ட் செக்ஷன் பதிவு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா அப்படியும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.